அனைவருக்கும் வணக்கம். பேருந்து பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பில், நாளை மறுநாள் சுதந்திர தினம் மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு நாளை சென்னையிலிருந்தும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என்பதால் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம் உள்ளிட்ட இடங்களுக்கு நாளை புதன்கிழமை நானூற்றி எழுபது பேருந்துகளும், வரும் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை மற்றும் பதினேழாம் தேதி சனிக்கிழமை முன்னூற்றி அறுபத்தைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி உள்ளிட்ட இடங்களுக்கு நாளை எழுபது பேருந்துகளும், வரும் பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி அறுபத்தைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மாதவரத்திலிருந்து இருபது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. ஞாயிறு அன்று சொந்த ஊரிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலுமிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.